உலக நன்மைக்காக சீர்காழி குமரக்கோவிலில் திருப்புகழ் பாடி சிறப்பு வழிபாடு. நான்கு மணி நேரம் முருகர் பாசுரம் இசைத்து பிரார்த்தனை. சீர்காழியில் தருமபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட குமரக்கோட்டம் எனும் குமரக்கோவில் அமைந்துள்ளது. மூலவர் வள்ளி தெய்வானை உடன் ஆகிய முருகப்பெருமான் அருள் பாலிக்கின்றார். சூரனை சம்காரம் செய்ய புறப்பட்ட முருகப்பெருமான் இக்கோவிலுக்கு தனது படைகளுடன் வந்திருந்து இளைப்பாறிய பின்னர் கோவில் தீர்த்தத்தில் நீராடி பின்னர் புறப்பட்டார் என்பது கோவில் வரலாறு. பிரசித்தி பெற்ற இக்கோவிலுக்கு கோவையிலிருந்து லோகநாயகி குழுவினர் சுமார் இருபதற்கும் மேற்பட்டவர்கள் சாந்தா கணேசன், சுகந்தவள்ளி மற்றும் ரவி ஆகியோர் தலைமையில் வருகை புரிந்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து மூலவர் முருகப்பெருமானுக்கு இருபத்தி ஒரு வகையான நறுமண திரவிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்கார தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து சுமார் நான்கு மணி நேரம் இக்குழுவினர் வயலின், ஹார்மோனியம் இசையுடன் பெண்கள் திருப்புகழ் மெய்யுருக பாடினர். கோவிலுக்கு வருகை புரிந்த பக்தர்கள் கண்டு பரவசம் அடைந்தனர்.
அருவமும் உருவமுமாகி அநாதியா சரணம் கணபதி சரணம் கணபதி சரணம் கணபதி சரணம். சித்தி விநாயகமூர்த்திக்கு. அருணகிரிநாதா அருள்வாய் குகனே. குருவாய் அருவாய் வருவாய் எங்கள் சத்குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.